பயப்படாம வெடிகளெல்லாம் இல்லை, வாங்க, பயப்படாம.
ஃபஸ்ட்டு குழந்தைங்கள வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. பசங்களை எடுக்க சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
சீட் எடுக்கணும்.
பண்ணி முடிச்சுட்டு.
வணக்கம் ஜென்மார்ட் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் காலை வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart via furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டியில் நம்மளுடைய பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் அட்சய குழுக்கள், அதில் வந்து பாகம் 2 இரண்டாம் மாத குழுக்களை வந்து நம்ம இன்றைக்கி கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் மாத பரிசு பொருளாக 7 நபர்களுக்கு 1.5 கிராம் தோடு. ஸோ இது வந்து ப்ரைஸாக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த 7 அதிர்ஷ்டசாலி அந்த வின்னர்ஸ் யார் அப்படின்றத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பகுதி இருக்குது, நிபந்தனைகள். ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு முறை ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஏன் வந்து திரும்ப திரும்ப இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஸோ சரியான நேரத்துக்கு வந்து பணம் நிறைய பேர் வந்து டீலர்ஸ் வந்து வர வைக்கல. அதனால் இங்கே கிளைக்கு வரவாகாமல் இருக்குது. ஒருவேளை அது பணம் கட்டி வரவாகலைன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு விழுந்தாலும் தரமாட்டாங்க. அதனால் இந்த சரியான நேரத்தில் வந்து நீங்கள் பணம் கட்டணும். அதுக்காக தான் இந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாருமே ஒரு முறை படிச்சுங்க. இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 15 மாதங்கள், 1 முதல் 15 மாதங்கள் இருக்குது. ஸோ பரிசு விழுந்துச்சுன்னா அந்த மாதத்தோடு நீங்கள் வந்து கழிஞ்சிக்கலாம். 6லேருந்து 10 தேதிக்குள்ளே நம்ம வந்து அந்த கிளைக்கு இந்த உங்கள் நம்பருக்கான அந்த வரவு வந்து 6 முதல் 10 தேதிக்குள்ளே வச்சுருங்க. கடைசி இன்னைய தேதி வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா 15/3/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கொடுத்த பணம் அத்தனையும் வர வச்சாச்சு. ஸோ இன்னைக்கு குழுக்கள் 16/3/25 வரைக்கும் பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ வரைக்கும் அனுப்பிட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக பரபரப்பாக அனுப்பிட்டு இப்போ கால் பண்ணி சொல்கிறீங்க, ஒரு வேளை வரவு ஆகலை, நான் வந்து பணம் கட்டிட்டேன், நீங்கள் வந்து வர வைக்கல அப்படின்னு சொன்னால் இன்னைய தேதிக்கு வந்து நிர்வாகம் பொறுப்பல்ல. அதனால் 15 தேதிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை வர வச்சிடணும். ஸோ இந்த குழுக்கள் பார்த்தீங்கன்னா லைவாக ZENMART VIA furniture, இந்த ஜென்மார்ட் வயான்ற சேனல், யூடியூப் சேனல் வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஸோ இந்த 16ஆம் தேதி அன்றைக்கி இது நடக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து நேரடியாக கிளைக்கு வந்து நீங்கள் இந்த குழுக்களை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டுக்கலாம். இன்னும் ஒரு நிபந்தனைகளே பார்த்தீங்கன்னா எல்லா டீலர்ஸுமே சரி, எல்லா வாடிக்கையாளருமே என்னுடைய சீட்டு இதில் இருக்கா இல்லையான்னு தெரியல, டவுட்டாக இருக்குது, விழுந்த இடத்துக்கே தான் ப்ரைஸ் விழுது, எங்கள் ஊருக்குலாம் விழ மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில நபர்கள் வந்து கேட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருடைய சீட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா கிளைக்கு வந்து நீங்கள் அந்த சீட்டை ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ எந்த வித இடையூறு இருக்காது. பரிசு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே ரிமைனிங் கட்ட தேவையில்ல. தொடர்ச்சியாக 3 மாதம் நீங்கள் வந்து பணம் கட்டலை அப்படின்னா அந்த குழுக்கள்லேருந்து அந்த நபர் நீக்கப்பட்டுருவாங்க. இந்த குழுக்கள் ப்ரைஸ் விழக்கூடிய அந்த நபர், இந்த 2 வீலர் ப்ரைஸ் விழுது அப்படின்னா நீங்கள் அதுக்கான எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து இங்கே கம்பெனி கொடுத்துருவாங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த பணத்தை நீங்கள் கட்டிட்டு எடுத்துக்கலாம். டெலிவரி சார்ஜஸ், இங்கே கிளையிலேருந்து நீங்கள் ஷோரூமில் பொருள் எடுக்க வருவீங்க, அந்த பொருளை வந்து கம்பெனியே வந்து வீட்டுக்கு வந்து தரமாட்டாங்க. ஸோ அவங்கவுங்க திங்ஸ் அவங்கவுங்க சொந்த பொறுப்பில் தான் நீங்கள் டெலிவரி சார்ஜ் கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கணும். பணம் கட்ட தவறியாச்சு, என்னால் பணம் கட்ட முடியல, 2 மாதம் கட்டியிருக்கேன், 1 மாதம் கட்டியிருக்கேன், என்னால் ரன் பண்ண முடியல, பணத்தை திரும்பி கொடுப்பீங்களான்னா நிர்வாகம் திரும்ப தரமாட்டாங்க. எனக்கு இந்த பொருள் வேணாம் சார், வேறு ஏதாவது பொருள் தருவீங்களான்னா அப்படி சேஞ்ச் பண்ணி தரமாட்டாங்க. இந்த அட்டையில் எந்த பேஜில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை மட்டும்தான் இங்கே நிர்வாகம் வழங்கும். இந்த சரியான நேரத்தில் பணம் கட்டினா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த அட்சய குழுக்களில் இந்த ஹால்மார்க்கோட தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த நகைகள் எல்லாமே கொடுக்குறாங்க, செய்கூலி சேதாரத்தோடு தான் கொடுக்குறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். இப்போ அட்டை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா கிளையில் வந்து நீங்கள் ஒரு 100 ரூபாய் பணம் கட்டிட்டு திரும்ப அந்த அட்டையை பெற்றுக்கலாம். உங்களுக்கு வந்து வசூல் செய்ய வரக்கூடிய அந்த டீலர் மாதம் மாதம் வசூல் பண்ண வருவாங்க. சரியான டைமுக்கு வந்து வசூல் பண்ணலை அப்படின்னா, எனக்கு நான் வெளியிலேருந்து என்னால் வர முடியல, டீலரும் வரல அப்படின்னா நீங்கள் கிளைக்கு உடனே தகவல் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, டீலர்கிட்ட வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, அவர் வந்து இங்கே வரவு வைக்காமல் இருக்கலாம் கடையில். அப்போ உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தாலும் இங்கே பேர் படித்தாலும் வரவாகலைன்னா ப்ரைஸ் தரமாட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சரியான நேரத்தில் பணம் கட்டக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வரவு வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கக்கூடிய அட்சய குழுக்களினுடைய பாகம் 2, இரண்டாம் மாதத்தினுடைய அந்த 1.5 கிராம் தோடு அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் அப்படின்றத பார்ப்போம். அந்த 7 நபர்கள் யாருன்னு பார்ப்போம்.
ஸோ முதல் நபராக இப்போ வியூவர்ஸ் எல்லாமே வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க,
500
வியூவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ முதல் நபராக இப்போ வந்து நம்ம சீட் எடுக்கிறோம். சீட் எடுக்கிறோம். அட்சய குலுக்கல் பாகம் 2னுடைய இரண்டாம் மாத குலுக்களின் 7 நபர்களில் முதல் நபராக A2033, A2033, A2033 Krishnan son of இப்போ பார்த்தீங்கன்னா தாண்டவராயபுரம் சார்வாய் புதூர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்து.
ஸோ இவங்க வந்து சரியாக 2 மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. வந்து அதிர்ஷ்டசாலியாக முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். கிருஷ்ணன் சன் ஆஃப் பார்த்தீங்கன்னா சார்வாய் புதூர் தாண்டவராயன். ஸோ 7 நபரில் முதல் நபர் செலக்ட் ஆயாச்சு. இரண்டாம் நபர்
இதே
A2230, A2230 இரண்டாம் பரிசை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி A2230. Revathi Seeliyampatti, Revathi Seeliyampatti, Salem district. So சரியாக 2 மாதமும் பணம் கட்டி இரண்டாம் நபராக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். அட்சய குழுக்களினுடைய 7 நபரில் 2 நபர்கள் எடுத்தாச்சு. அடுத்து மூன்றாம் நபராக
இல்லை,
A2326, A2326 மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக இப்போ யாருன்னு பார்ப்போம். 2326 ஜெயக்கொடி வால்கரடு. இது பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தாலுகா, சேலம் டிஸ்ட்ரிக்ட். ஜெயக்கொடி வால்கரடு, ஆத்தூர் தாலுகா, சேலம் டிஸ்ட்ரிக்ட். 2 மாதம் சரியாக பணம் கட்டி மூன்றாவது நபராக செலக்ட் ஆகிருக்காங்க. வாழ்த்துக்கள். நான்காவது அந்த பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம்.
சரிங்க சரிங்க.
நான்காவது நபராக அதிர்ஷ்டசாலியாக யாருன்னு பார்ப்போம். A2312, A2312.
23/12. பார்த்தீங்கன்னா 2 மாதமும் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. பிரகாஷ் வாணிஸ், குச்சிக்காடு, பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். பிரகாஷ் வாணிஸ், ராசிபுரம், குச்சிக்காடு. வாழ்த்துக்கள். 2 மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இது ஐந்தாம் நபராக வந்து யாருன்னு பார்ப்போம். எடுங்கம்மா, சீட் எடுங்க. அட்சய குழுக்களுடைய பாகம் 2 இரண்டாம் மாதத்தினுடைய ஐந்தாவது நபரா A2214, A2214, A2214. ஏன்னா 2 மாதமும் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. 2214 மும்தாஜ் பேகம், ஆத்தூர், சேலம் டிஸ்ட்ரிக்ட். 2 மாதம் சரியாக பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்து. ஐந்தாவது நபராக செலக்டாக இருக்காங்க. இது ஆறாவது நபராக வாங்க சார், எடுங்க சார். எல்லா சீட்டுமே எடுக்கிறீங்களான்னு பார்க்குறேன். A2009, A2009. ஆறாவது நபராக சீட்டு எடுங்க. A2009. A2009 Nithilan son of Velmurugan, Sadasivapuram, Salem district. So 2 மாதம் சரியாக பணம் கட்டி ஆறாவது நபராக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அட்சய குழுவினுடைய பாகம் 2 இரண்டாம் மாத குழுக்களே ஒரு 7 நபர்களில் நம்ம குழுக்கள் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபைனலாக ஏழாவது நபராக கடைசி சீட்டு யாருன்னு பார்க்க போகிறோம். அது எல்லாருக்குமே பரபரப்பாக இருக்குது. யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத பார்ப்போம். எடுங்க. A2337, A2337, A2337 Jayanthi Eechampatti. சரியா 2 மாதம் பணம் கட்டி ஏழாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள் ஜெயந்தி ஈச்சம்பட்டி.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்சய குழுக்களினுடைய பாகம் 2 இரண்டாம் மாத குழுக்கள் 7 நபர்களுக்கும் வந்து குழுக்கள் நடத்தி முடிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பரிசு பெற்றக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிகள் அத்தனை பேருக்கும் ZENMART VIA furniture சார்பாக, நிர்வாகம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் குடும்பத்துக்கும் வாழ்த்துக்கள். மேற்கொண்டு இந்த சீட்டோடு நிறுத்திடாமல் நீங்கள் அடுத்தடுத்த சீட் நீங்கள் எடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட் வையாவுக்கு தேவை. ஸோ வாடிக்கையாளருடைய கவனத்துக்கு எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை நிர்வாகத்தின் சார்பாக சொல்லிக்கிறோம். எல்லாருடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது, யாருக்கும் எந்த சந்தேகம்னா. ஸோ அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அடுத்த குழுக்களில் சரியான நேரத்தில் அந்த பணத்தை வர வைக்க பாருங்கள். 6 முதல் 10 இந்த தேதிக்குள்ளே வர வைக்க பாருங்கள். கடைசி தேதி வரைக்கும் நீங்கள் வர வச்சு ஏதாவது மிஸ்யூஸ் நடந்துச்சுன்னா.